நம்ம தளபதி திரைப்படத்துக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்துல பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதாவது எல்லாருக்குமே தெரியும், தளபதியோட கடைசி திரைப்படம் தான் thalapathy sixty nine. So பெரிய ஒரு எதிர்பார்ப்புல ரசிகர்கள் வந்து இந்த ஒரு திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதே சமயம் எச் வினோத்தோட இயக்கத்துல thalapathy vijay, மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, பாபி டியோல் அப்படின்னு பலருமே இந்த ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ல தான் பூஜா ஹெக்டே கூட ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. கடைசி நாள் ஷூட்டிங் அந்த மாதிரியான போட்டோஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படி இருக்கும்போது ஓடிடி பத்தின ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஓடிடி அப்படின்னு சொல்லிட்டாலே ரசிகர்கள் மனசுக்குள்ள என்ன ஓடுனா, ஆஹா ஓடிடி உரிமம் வந்துட்டு இவ்வளோக்கு போயிருக்கா அவ்வளோக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. அதுதான் மேட்டரே. அதாவது தளபதியோட திரைப்படத்தை கூட ஓடிடில வாங்கல இன்னும் அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. தளபதி திரைப்படத்துக்கே இப்படி ஆகிருச்சுன்னு பலரும் ஷாக்கிங்ல இருக்காங்க. அதுக்கு காரணம் ஓடிடி நிறுவனங்கள் இப்போ சரிவை சந்திச்சுட்டு வராங்க. பெரிய பெரிய நடிகர்களோட திரைப்படங்களை வாங்கி அது சரிவை சந்திக்கிறதாலேயே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா இனிமே பெரிய பெரிய நடிகர்களோட திரைப்படங்களை வாங்கக்கூடாதுப்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இயக்குநர்கள் அண்ட் தயாரிப்பு சங்கங்கள் கேட்கிற அந்த ஒரு பட்ஜெட்டை விட குறைவா தான் ஓடிடி நிறுவனங்கள் வந்துட்டு சொல்றாங்க அப்படின்ற ஒரு காரணம் தான் இந்த திரைப்படங்கள் வந்துட்டு விற்கப்படாமல் இருக்குது ஓடிடியில. ஸோ தளபதியோட சிக்ஸ்டி நைனுமே இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு ஓடிடி நிறுவனமும் வாங்கல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது ஒரு நிறுவனம் கண்டிப்பா இந்த ஒரு திரைப்படத்தை வந்து வாங்குவாங்க. யாரெல்லாம் வெறித்தனமா வந்து தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட். நடிகை மாளவிகா மோகனன் தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகைகள்ல ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா மாஸ்டர், தங்கலான் இந்த மாதிரி திரைப்படங்கள்ல வந்துட்டு நடிச்சு ரொம்ப பிரபலமாகிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட சோசியல் மீடியால அவங்க போஸ்ட் பண்ணக்கூடிய அவங்களோட கவர்ச்சி போட்டோஸ்களுக்கே தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் மாளவிகா மோகனன் பிரபல ஒளிப்பதிவாளர் கே யு மோகனன் அப்படின்றவரோட வந்துட்டு மகள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மலையாள குடும்பத்துல பிறந்தவர் அப்படின்னாலும் தமிழ்ல தான் வந்துட்டு அவங்க ரொம்பவே ஈடுபாடு காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ரீசெண்ட் டைம் ஒரு இன்டர்வியூல வந்துட்டு அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய ப்ரப்போசல் பத்தின ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில மாஸ்டர் திரைப்படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த வழியில ஒருத்தர் வந்து கார்டு நீட்டியிருக்காரு. ஸோ அந்த கார்டை பார்த்தா சரி ஆட்டோகிராஃப் தான் கேட்கறாரோ அப்படின்னு ஆட்டோகிராஃப் போடுறதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா இவங்களோட பேரும் அவங்களோட பேரும் போட்டு கல்யாண பத்திரிகையை அடிச்சுட்டு வந்து நீட்டியிருக்காங்க. அதை பார்த்து அப்படியே அதிர்ந்து போய் மாளவிகா மோகனன் நின்றுட்டு இருக்கும்போது டீம் வந்து இவங்களை பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து மாளவிகா மோகனுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கொடுத்திருக்காரு அப்படின்றத வந்துட்டு மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நாளா இணையதளத்துல நடிகர் விஷாலுக்கு என்ன ஆச்சு, நடிகர் விஷாலுக்கு என்னதான் ஆச்சு, அண்ணா உடம்பு பாத்துக்கோங்க, ஐயோ என்னையா ஆச்சு, எப்படி இருந்த மனுஷன் அப்படின்னு பல பேர் பல விதமா வந்துட்டு நடிகர் விஷாலை பத்தி பேசியிருப்பாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நடிச்ச மதகஜராஜா திரைப்படம் வந்துட்டு இப்பதான் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தர்சியோட இயக்கத்துல விஷாலோட நடிப்புல இந்த திரைப்படம் வந்துட்டு பனிரெண்டு வருடங்கள் கழிச்சு வெளியாகுது. இந்த திரைப்படம் வந்துட்டு பனிரெண்டு வருடங்கள் கழிச்சு வெளியாகும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ட்ரோல் அண்ட் அதே மாதிரி நல்லா கலாய்ச்சி தள்ளிடுவாங்க அப்படின்னு தான் சுந்தர்சியை எதிர்பார்த்திருக்காரு. பட் கண்டிப்பா நம்ம பசங்களையும் சரி மக்களையும் சரி பாராட்டியே ஆகணும். ஏன்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு வருது அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மக்கள் வந்துட்டு. பன்னெண்டு வருஷம் அவன் கழிச்சு வருது, இப்போவாது இந்த படம் வந்துட்டு வருதே அப்படின்னு சப்போர்ட் தான் பண்றாங்களே தவிர எந்த ஒரு ட்ரோல் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட ப்ரீ ஷூட்டிங்க்கு வந்துட்டு போயிருக்காரு. அதாவது முன்னாடியே வந்துட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் விஷாலும் வந்திருக்காரு. அந்த நிலையில விஷால் வந்து பேசிட்டு இருக்கும்போது அவரோட கை வந்து செம்மையா ஆடுது. என்ன ஆச்சு விஷாலுக்கு அப்படின்னும் போது அவரால் சுத்தமா நின்றுட்டு கூட பேச முடியல. உடனே சேர்லாம் போட்டு உட்காரையும் வச்சுட்டாங்க. ஸோ என்ன ஆச்சு, அவர் வந்து அவரோட உடம்ப பார்த்துக்கணும், என்னாச்சு என்னாச்சு அப்படின்றது தான் பல பேரோட கேள்வியா இருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஸோ என்ன ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஷாலுக்கு வந்துட்டு பயங்கரமான ஜுரம் அப்படின்றது அதுக்கு மெயின் ரீசனே. ஸோ அதனால தான் அவர் வந்துட்டு அவ்வளோ தடுமாறி இருக்காரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அவர் வந்து கியூர் ஆகிருவாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து ரொம்பவே நடிகர் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நல்லா பார்த்த மனுஷன், ஸோ இப்படி பார்க்கும்போது மன வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. யாரெல்லாம் இந்த மதகஜராஜா திரைப்படத்தை வந்து பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பதினெட்டு வருஷம் கழிச்சு வருது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்.